தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் வந்து நீதிமன்றத்தில் அந்த நேரத்தில், அதாவது அந்த படுகொலை செய்யப்பட்ட நேரத்தில் கடமையில் இருந்த மூன்று அதிகாரிகளிடம் அவர்களுடைய வாக்குமூலங்களை பெற்று சாட்சியங்களை பெற்றிருக்கின்றனர். இரண்டு சிறை அதிகாரிகள் ஒரு சந்தேக நபரை நீதிமன்ற அறைக்குள் கொண்டு வந்தனர். அவரை ஒரு கதிரையில் அமருமாறு நான் அறிவுறுத்தினேன். அப்போது சந்தேக நபரிடம் அவரது பிணை நிலை குறித்து நீதிபதி விசாரித்தார். இதன்போது நீதிமன்ற உத்தரவு இல்லாத சந்தேக நபர் அழைத்து வரப்பட்டதாக என்று மூன்று அல்லது நான்கு துப்பாக்கிச் சூட்டு சத்தங்கள் கேட்டன. முகத்தை ஒரு கோப்பு உரையால் மூடியபடி நீதிமன்ற அறைக்குள் நுழைந்தார். குறிப்பாக இந்த செவ்வந்தி பெண் தொடர்பாகத்தான் பல விசாரணைகள் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. வாட்ஸ்அப் சேட்டிங் கூட வந்திருந்தது. அதில் வந்து கொமாண்டோ சாலி என்பவர் வந்து வெளிநாட்டிலிருந்து இந்த இப்போ ஒரு முக்கிய பிரச்சனை எழுந்திருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஜனாதிபதி அவர்களின் பாதுகாப்புக்கும் பிரச்சனை இருக்கின்றது. அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் பேச எழுந்த போதே ஒரு பெரிய ஒரு சலசலப்பு ஒன்று அந்த அவையிலேயே எழுந்தது.
පොයින්ට් ඔෆ් ඕඩර් එක අහන්න නැත්නම් ස්ටෑන්ඩින් ඕඩර් එක කියවන්න.
ඔබතුමා මේ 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 සම්ප්‍රදාය ගරු ගරු අර්චුනා මන්ත්‍රීතුමා.
දෙවෙනි එකක් තමයි දෙවෙනි එක මම මගේ මම මට අවස්ථාව දෙන්නකෝ කතා කරන්න. While at Valamburi Hotel, I was physically assaulted by two known individuals.
Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த சஞ்சீவ படுகொலை தொடர்பான விடயம் அண்மை காலமாக ஒரு பெரிய பேசுபொருளாகவே இருந்து வருகின்றது. அதில் முக்கியமான சில விடயங்கள் வந்து செய்திகள் வந்து வெளியாகிய வண்ணமே இருக்கின்றன. அதில் மிக முக்கியமான விடயமாக பார்க்கப்படுறது, இன்னுமே இந்த செவ்வந்தி வந்து தேடுதல் நடவடிக்கையில் தான் இருக்கிறா, இன்னுமே அவள் வந்து கண்டுபிடிக்கப்படவில்லை. சமூக வலைத்தளங்களை இவ வந்து தன் உருவங்களை மாற்றிக்கொண்டு வெளிநாடு செல்வதற்கான ஒரு முயற்சிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார் என்கின்ற தகவல்கள் வெளியாகிய வண்ணம் இருக்கின்றன. ஆனால் அது என்ன எந்த அளவுக்கு உத்தியோகபூர்வமான தகவல்கள் என்று இன்னுமே தெரிய வரையில்லை. இன்னுமே இவர் தொடர்பான தேடுதல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்ட வண்ணமே இருக்கின்றன. அதில் பல விடயங்களும் வெளியாகி இருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் இது தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் வந்து நீதிமன்றத்தில் அந்த நேரத்தில், அதாவது அந்த படுகொலை செய்யப்பட்ட நேரத்தில் கடமையில் இருந்த மூன்று அதிகாரிகளிடம் அவர்களுடைய வாக்குமூலங்களை பெற்று சாட்சியங்களை பெற்றிருக்கின்றார்கள். ஆகவே அவர்கள் அவர்களுடைய சாட்சியங்களை பின்வருமாறு கூறுகிறார்கள். அதில் முதலாவது வந்து ஒரு போலீஸ் சர்ஜன் ஒருவரிடம் இந்த சாட்சியம் எடுக்கப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பாக நாங்கள் பார்க்கலாம். அவர் என்னென்ன விடயங்கள் சொன்னவர் என்றதை இதில் பார்க்கலாம். கொழும்பு குற்றப்பிரிவின் போலீஸ் சர்ஜன் பண்டாராவின் வழிகாட்டுதலின் கீழ் கெசல்வத்த போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் முதலில் சாட்சியம் அளித்திருக்கின்றார். அந்த சாட்சியங்களை தான் பார்க்க போகிறோம். அவர் என்ன விஷயம் சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, சம்பவம் நடந்த அன்று காலை ஒன்பது முப்பது மணியளவில் நீதிமன்ற நடவடிக்கைகள் தொடங்கியது. அன்று சிறையில் உள்ள சந்தேக நபர்களின் தடுப்பு காவல் காலம் நீடிக்கப்பட்டது. காலை ஒன்பது நாற்பது மணியளவில் இரண்டு சிறை அதிகாரிகள் ஒரு சந்தேக நபரை நீதிமன்ற அறைக்குள் கொண்டு வந்தனர். சந்தேக நபர் கணேமுள்ள சஞ்சீவி என்று அவர்கள் கூறினர். சந்தேக நபருக்கு எதிரிகள் இருப்பதனால் அவரை அறையில் வைக்க முடியாது என்று சிறை அதிகாரிகள் கூறினர். எனவே அவரை ஒரு கதிரையில் அமருமாறு நான் அறிவுறுத்தினேன் என்று போலீஸ் கான்ஸ்டபிள் கூறியிருக்கின்றார். இங்கு ஸ்கைப் மூலம் சுமார் முப்பது வழக்குகளை விசாரணை நடைபெற்ற பிறகு இணைப்பு துண்டிக்கப்பட்டது. பின்னர் கணேமுள்ள சஞ்சீவியின் வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டதாகவும் அவர் மேலும் கூறியிருக்கின்றார்.
மேலும் சாட்சியமளித்த அவர் அப்போது சந்தேக நபரிடம் அவரது பிணை நிலை குறித்து நீதிபதி விசாரித்தார். இதன்போது நீதிமன்ற உத்தரவு இல்லாத சந்தேக நபர் அழைத்து வரப்பட்டதாக விசாரணைகளில் தெரிய வந்திருக்கின்றது. இந்த சாட்சியம் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிற அந்த காலப்பகுதியிலேயே நீதிமன்ற உத்தரவில்லாமல் இந்த சந்தேக நபர் ஏன் அழைத்து வரப்பட்டார் என்று சிறை அதிகாரியிடம் நீதிபதி கேள்வி எழுப்பியிருக்கின்றார். அதற்கு பதிலளித்த சிறை அதிகாரி அதற்கு பதிலளிக்க சிறை அதிகாரி இருவர் முன் வந்திருந்தனர். அந்த சந்தர்ப்பத்தில் திடீரென்று மூன்று அல்லது நான்கு துப்பாக்கிச் சூட்டு சத்தங்கள் கேட்டன. உள்ளே இருந்தவர்கள் கத்தத் தொடங்கினர். வழக்கறிஞர் சீருடையில் இருந்த ஒருவர் ஏதோ செய்து கொண்டிருப்பதை கண்டேன். அப்போதுதான் துப்பாக்கிச் சூட்டு சத்தங்கள் கேட்டன. அந்த நபரின் முகத்தை நான் பார்க்கவில்லை. அவர் நீல நிற டை அணிந்திருந்தார். பின்னர் அந்த நபர் கதவை திறந்து வெளியே ஓடினார். அவர் கையில் எதுவும் இல்லை. பின்னர் நாங்கள் சோதனை செய்தோம். தொடர்ந்து நீதிபதியை நாங்கள் பாதுகாப்பு அழைத்துச் சென்றோம். நீதிபதி அடை அதிர்ச்சி அடைந்திருந்தார். தொடர்ந்து சுடப்பட்ட சந்தேக நபரான கணேமுல்ல சஞ்சீவ குப்புற கிடந்தார் என தெரிவிச்சிருக்கின்றார். அதற்கு பிறகு இந்த இரண்டாவது சாட்சியம் ஒருவர் வந்து பின்வருமான விடயங்களை கூறியிருக்கின்றார். காலை ஒன்பது முப்பது மணியில் நீ முப்பது மணியளவில் நீதிமன்ற அறைக்கு வந்ததாக சாட்சியம் அளித்தார். உயரமான ஒருவர் முகத்தை ஒரு கோப்பு உரையால் மூடியபடி நீதிமன்ற அறைக்குள் நுழைந்தார். மேலும் அவர் ஒரு வழக்கறிஞர் அல்லர், மாறாக சிஐடி அல்லது போதைப்பொருள் பிரிவைச் சேர்ந்த ஒரு அதிகாரி என்று நினைத்தேன். நான் அவரது கண்களை மட்டுமே பார்த்தேன். இந்த நபர் ஒரு வழக்கறிஞர் என்று நான் நினைக்கவில்லை. பின்னர் கணேமுல்ல சஞ்சீவுக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டது. சந்தேக நபரை சிறை அதிகாரிகள் விசாரணை கூண்டில் நிறுத்தினார்கள். சந்தேக நபரிடம் பிணை தொடர்பில் நீதிபதி விசாரித்தார். இதன்போது அவர் பிணையில் செல்ல மறுப்பு தெரிவித்திருந்தார். பின்னர் நீதிமன்ற உத்தரவு இல்லாமல் அவரை ஏன் அழைத்து வந்தீர்கள் என்று நீதிபதி சிறை அதிகாரிகளிடம் கேட்டார். அதற்கு சிறை அதிகாரிகள் ஏதோ சொன்னார்கள். அதே நேரத்தில் குறித்த உயரமான மனிதர் பின்னால் இருந்து எதையோ எடுத்து சஞ்சீவ மீது வீசினார். அதே நேரத்தில் துப்பாக்கிச்சூடு சத்தம் கேட்டது. சுமார் ஐந்து துப்பாக்கிச்சூடு சத்தங்கள் கேட்டன. பின்னர் அந்த நபர் துப்பாக்கியை கீழே போட்டுவிட்டு கதவை திறந்து வெளியேறினார் என அவர் கூறியிருக்கிறார். ஸ்கைப் பிரச்சனை தொடர்பாக பேசிய பொழுது மூன்றாவது சாட்சியான போலீஸ் அதிகாரி தொடர்பாக சொல்லியிருக்கின்றார். காலை ஒன்பது பதினைஞ்சு மணி அளவில் நீதிமன்றத்துக்கு வந்ததாக கூறினார். ஸ்கைப் விசாரணைகள் காரணமாக பொதுமக்கள் வெளியேற்றப்பட்டதாகவும் நீதிமன்றில் ஊழியர்கள், சிறை அதிகாரிகள், போலீஸ் அதிகாரிகள் மற்றும் வழக்கறிஞர்கள் மட்டுமே எஞ்சியிருந்தனர். பத்தொன்பதாம் தேதி துப்பாக்கிச்சூடு நடந்தபோது காலை ஒன்பது பதினைஞ்சு மணியளவில் கொழும்பு நீதிமன்றத்தின் மண்டப எண் ஐந்துக்கு நான் வந்தேன். நீதிமன்ற நடவடிக்கைகள் காலை ஒன்பது முப்பது மணியளவில் தொடங்கியது. அன்று ஸ்கைப் மூலம் விசாரணை நடத்தப்பட்டதால் நீதிமன்ற அறையில் இருந்த பொதுமக்கள் அகற்றப்பட்டனர். நீதிமன்ற ஊழியர்கள், சிறை அதிகாரிகள், போலீஸ் அதிகாரிகள் மற்றும் வழக்கறிஞர்கள் நீதிமன்ற அறையில் இருந்தனர். காலை ஒன்பது நாற்பத்தஞ்சு மணியளவில் சிறை அதிகாரிகள் ஒரு சந்தேக நபரை நீதிமன்ற அறைக்குள் கொண்டு வந்தனர். பின்னர் அவர் ஒரு கதிரையில் அமர வைக்கப்பட்டார். பின்னர் அவரது வழக்கு விசாரணை அழைக்கப்பட்டது.
சிறிய வழக்கறிஞர் போல தோற்றமளிக்கும் ஒருவர் வழக்கு விசாரணை கூடத்தில் இருந்த சந்தேக நபர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தினார். சுமார் ஐந்து துப்பாக்கிச்சூடுகள் நடத்தப்பட்டன. நீதிமன்றத்துக்குள் இருந்தவர்கள் ஒரு வழக்கறிஞர் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக கத்தத் தொடங்கினர். பின்னர் துப்பாக்கிச்சூடு நடந்த நபர் கதவை திறந்து தப்பி ஓடிவிட்டார். அந்த நேரத்தில் எஸ்டிஎஃப் அதிகாரிகள் வந்தனர். பொதுமக்கள் படிக்கட்டுகளில் படுத்து கிடந்தனர். நான் எஸ்டிஎஃப் அதிகாரிகளை படிக்கட்டுகளில் பார்த்தேன். பின்னர் ரிவால்வர் போன்ற துப்பாக்கி கீழே கிடப்பதை கண்டேன் என்று சாட்சியம் அளித்திருக்கின்றார் அந்த குறிப்பிட்ட நபர். இப்படியாக இந்த சாட்சியங்கள் வந்து இப்படி கூறியிருக்கின்றன. இது தொடர்பாகவும் தொடர்ந்து விசாரணைகள் நடந்த வண்ணமே இருக்கின்றன. குறிப்பாக இந்த செவ்வந்தி பெண் தொடர்பாகத்தான் பல விசாரணைகள் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இனி வரும் காலங்களில் அவர் எப்படி கண்டுபிடிக்கப்பட போன்றார் என்கின்ற எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விடயத்தை நாங்கள் சொல்லணும் என்று பார்த்தீங்கன்னா, இந்த செவ்வந்தியினுடைய தாயும் தம்பியாரும் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். அவர்கள் என்ன காரணத்துக்காக கைது செய்யப்பட்டனர் என்று பார்த்தீங்கன்னா, ஒரு குற்ற நடைபெறப்போவது என்று தெரிந்தும் அந்த குற்றம் நடைபெறப் போவதற்கான எந்த ஒரு பின்னணியையும் வெளிப்படுத்தாத காரணத்தினால், அதாவது ஒரு குற்றம் நடைபெறப் போவது என்று தெரிந்து அதை மறைத்து வைத்திருந்தாலும் குற்றம்தான். அந்த குற்றத்தின் அடிப்படையில் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவ்வாறாக இந்த குற்றப்பின்னணி தொடர்பாக பலரும் தங்களுடைய விமர்சனங்களையும் கருத்துக்களையும் முன்வைத்துக் கொண்டே இருக்கின்றனர். அது மட்டுமில்லாமல் பிரதி போலீஸ் மா அதிபர் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார் என்று பார்த்தீங்கன்னா, இந்த வெளிநாடுகளில் இருந்து இயங்கும் பாதாள உலக குழுக்கள் தொடர்பாக நாங்கள் கவனம் செலுத்தி இருக்கின்றோம். உடனடியாக அவர்கள் கைது செய்யப்படுவார்கள். ராஜதந்திர நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொண்டு அடுத்த நாடுகளோட தொடர்பு கொண்டு வெளிநாடுகளில் இருக்கிற பாதாள உலக குழுக்களை கைது செய்வோம் என்று அவர் சொல்லியிருக்கிறார். இந்த பாதாள உலக குழுக்கள் தொடர்பாக நாங்கள் பேசுகின்ற பொழுது ஒரு முக்கியமான விடயத்தை நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, இந்த இந்த சம்பவம் நடைபெற்றதற்கும் வெளிநாட்டில் இருக்கிற ஒரு பாதாள உலக உலக குழுவை சேர்ந்தவர் தான் தொடர்பு பட்டிருக்கலாம் என்கின்ற சந்தேகங்களும் வெளியிடப்பட்டன. குறிப்பாக ஒரு வாட்ஸ்அப் சேட்டிங் கூட வந்திருந்தது. அதில் வந்து கொமாண்டோ சாலி என்பவர் வந்து வெளிநாட்டிலிருந்து இந்த குறிப்பிட்ட பிரதான சந்தேக நபரான சூத்திரதாரியோடு அவர் தொடர்பான மாதிரியான விடயங்களும் பேசப்பட்டிருந்தன. அந்த வகையில் அது தொடர்பாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது மிகவும் பல விடயங்களை அவர் பேசியிருந்தார். அவர் இறந்து விட்டார் என்பதை பிரதான சூத்திரதாரிக்கு சொன்னதே கொமாண்டோ சாலி என்ற மாதிரி தான் அந்த வாட்ஸ்அப் அரட்டையில் இருந்தது. ஆக இப்படியாக பல விடயங்களில் வந்து முன்னின்று செயற்படுபவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெளிநாட்டில் இருக்கிற பாதாள உலக குழுக்கள். ஆகவே இந்த வெளிநாட்டில் இருக்கிற பாதாள உலக குழுக்கள் சம்பந்தமான விசாரணைகளையும் நடத்துவார், அந்த தொடர்பான விசாரணைகளையும் நடத்தப்படும் என்றும் பிரதி போலீஸ் மா அதிபர் அவர்கள் கூறியிருக்கின்றார். ஆகவே இப்படியாக பல விடயங்கள் இந்த கணேமுல்ல சஞ்சீவ என்ற படுகொலை தொடர்பாகவே தொடர்ந்த வண்ணமே இருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் இந்த பாதுகாப்பு பிரச்சனைகளும் பலவும் எழுந்திருக்கின்ற அந்த சூழ்நிலையில ஏற்கனவே இந்த மஹிந்த ராஜபக்ச தரப்பில் இருந்து இந்த பாதுகாப்பு நீக்கப்பட்டது தொடர்பாக நீங்கள் மீள் பரிசீலனை செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டது. அந்த வகையில் போலீசாரும் இது தொடர்பாக மீள் பரிசீலனை செய்வோம் என்று குறிப்பிட்டிருக்கிறார். இந்த முன்னாள் ஜனாதிபதிகளிட பாதுகாப்பு நீக்கம் தொடர்பாக, அதுவும் இந்த நீதிமன்ற வள நீதிமன்ற பிரச்சனைக்கு பிறகுதான்.
அந்த வகையில் இப்போ ஒரு முக்கிய பிரச்சனை எழுந்திருக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஜனாதிபதி அவர்களின் பாதுகாப்புக்கும் பிரச்சனை இருக்கின்றது. அதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஜனாதிபதி அவர்கள் வெளியில வரும்போது முன்னைய ஜனாதிபதிகளை விட இப்போ இருக்கிற ஜனாதிபதிகளோட மக்கள் தொடர்புற இணைப்பு வந்து அதிகமாக இருக்கின்றது. ஆகவே அவர் மக்களை சந்திக்கப்படுவது கூட பாதுகாப்புகள் மிக குறைவாகத்தான் சந்திக்கின்றார். ஆகவே இது அவரது உயிருக்கு அச்சுறுத்தலான விடயமாக அமையலாம் என்று பலரும் தங்களுடைய விமர்சனங்களை தெரிவித்திருந்தார்கள். அந்த வகையில் அரசியல் ஆய்வாளர்களும் ஜனாதிபதி அவர்களுக்குரிய பாதுகாப்பு அதிகரிக்கப்பட வேண்டும் என்றும் தங்களுடைய விமர்சனங்களை தெரிவித்திருந்தார்கள். இரண்டாவது, ஜனாதிபதி எளிமையாக இருக்கின்றார், அவர் பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறார் என்றது வேறு விடயம். ஆனால் அவருக்கு ஒரு குறிப்பிட்ட பாதுகாப்பு என்பது வெறும் தனிப்பட்ட அன்ரோமாரச நாயக்கவுக்கான பாதுகாப்பு அல்ல, அது இந்த நாட்டின் ஜனாதிபதிக்குரிய பாதுகாப்பு. ஆகவே அதில் ஏதாவது விடயங்கள் தளர்த்தப்படுமாக இல்லை தளர்வாக இருந்தால், அதில் ஏதாவது அவருக்கு உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டால் அது நாட்டின் எதிர்காலத்தையே பாதிக்கும். ஆகவே இது தொடர்பாக அவரது பாதுகாப்பு தொடர்பாக பெரிதாக பேசப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த மஹிந்த ராஜபக்சவுடைய பாதுகாப்பு தொடர்பாக பேசினதில் முக்கியமான நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நாமல் ராஜபக்ச. அவர் அண்மைய தினம் ஒரு பொது நிகழ்வொன்றில் பேசுகின்ற பொழுது, முன்னைய காலங்களில் வந்து நாளிதழ்களில் பல விடயங்கள் வரும், அது வந்து ஒன்று அடிக்கல் நாட்டுறதோ இல்லை கட்டத்திறப்புலோ தான் வரும். ஆனால் இப்போ இருக்கிற அரசாங்கங்களில் நீதிமன்றத்தில் கொலை, துப்பாக்கி சுட்டு சம்பவங்கள் என்ற பல விடயங்கள்லாம் வருது. இதற்கு காரணமாக அவர்கள் முன்னைய அரசாங்கங்களை பழி சுமத்துறார்கள். இனி வருங்காலங்களில் நானும் கைது செய்யப்படலாம் என்று அவர் மென்ஷன் பண்ணியிருந்தார். அந்த வகையில் அவர் சொல்லி அடுத்த நாள் அவருக்கான அழைப்பு வந்து குற்ற விசாரணை பிரிவிலிருந்து வழங்கப்பட்டிருக்கின்றது. அதாவது வந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் தொடர்பான ஒரு வாக்குமூலம் ஒன்றை பெறுவதற்காக அவர் அழைக்கப்பட்டிருக்கின்றார். இந்த அழைப்பின் பிறகு இவர் கைது செய்யப்படலாம் என்றும் சமூக வலைத்தளங்களில் பரவலாக பேசப்படுகின்றது. அது உத்தியோகபூர்வமாக இன்னுமே வெளியிடப்படவில்லை. ஆகவே இந்த பின்னணி முதலே தெரிந்துதான் அவர் அந்த பொது நிகழ்வில் அப்படி பேசினாரா என்கின்ற விடயங்களும் எழுந்த வண்ணமே இருக்கின்றன. இப்படியாக பல விடயங்கள் இதில் நடந்திருக்கிற அந்த சூழ்நிலையில வந்து ஏற்கனவே கைது செய்யப்பட்ட அந்த பிரதான சூத்திரதாரி வந்து நோய்வாய்ப்பட்டிருப்பதாகவும், அவர் போலீஸ் நிலையத்தில் நோய்வாய்ப்படவில்லை என்று முன்னரே அவருக்கு ஒரு நோய் இருப்பதாகவும், அந்த நோய்க்கு சிகிச்சை வழங்க வேண்டும் என்றும் அவருடைய சட்டத்தரணி அவர்கள் நீதிமன்றத்தில் கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றார். ஆகவே இது தொடர்பான முடிவுகள் எப்படி எடுக்கப்பட போகுதுன்றதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். இதுவும் அதாவது இந்த கொலை சம்பவத்தின் பின்னணியில் தப்பிக்கிற ஒரு முறையாக இருக்கலாமா என்கின்ற வகையிலையும் போலீசார் தங்களுடைய விசாரணைகளையும் மேற்கொண்டு இருக்கின்றார்கள். ஆகவே இப்படியாக பல விடயங்கள் இந்த அதாவது வந்து இந்த விடயப்பரப்பு தொடர்பாக பேசப்பட்ட வண்ணமே இருக்கின்றன. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயத்தையும் நாங்கள் பார்க்கணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா அர்ச்சுனா ராமநாதனுடைய விடயம். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் பேச எழுந்த போதே ஒரு பெரிய ஒரு சலசலப்பு ஒன்று அந்த அவையிலேயே எழுந்தது. பலரும் அதற்கான எதிர்ப்பலைகளை தெரிவிக்கிற பாணியில தங்களுடைய அந்த பேச்சை ஆரம்பித்திருந்தார். ஆரம்பித்த பொழுதே சபாநாயகருக்கும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கும் முறையில் ஒரு ஒரு பெரிய முரண்பாடு ஒன்று ஏற்பட்ட பிறகு அவர் தன்னுடைய பிரச்சனையை பற்றி சொன்னார். தனக்கு இரண்டு பாதுகாவலர்களை பாதுகாப்புக்காக நியமிக்க வேண்டும் என்று அவர் கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றார்.
அவர் சொல்கின்ற பொழுது முன்னர் நடந்த பல பிரச்சனைகளை சொல்லியிருந்தார். அதாவது வந்து பலம்புரியில் வந்து தான் தாக்கப்பட்டதாகவும் தன்னுடைய செக்ரட்டரி பர்சனல் செக்ரட்டரியாக இருக்கின்ற கௌசல்யா என்பவரும் தாக்கப்பட்டார் என்றும் அவர் சொல்லியிருந்தார். ஆகவே அது அந்த இடத்திலேயே நான் அவசர பிரிவுக்கு அடித்திருந்தேன், போன் செஞ்சிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் இது தொடர்பான கம்ப்ளைண்ட்டையும் நான் பண்ணியிருந்தேன். ஆனால் இதற்கு எந்த ஒரு நடவடிக்கைகளும் அது தொடர்பாக எடுக்கப்படவில்லை. அது மட்டும் இல்லாமல் இன்னுமே எனக்கு இந்த பாதுகாப்பு தொடர்பான பிரச்சனைகள் இருக்கின்றன. ஆகவே நீங்கள் எனக்கு இரண்டு பாதுகாவலர்களை நியமிக்க வேண்டும் பாதுகாப்புக்காக என்று அவர் கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார். ஆகவே இந்த கோரிக்கை தொடர்பாக என்ன நடவடிக்கை எடுக்க போகப்படுகின்றது என்று இன்னும் தெரியலை. அதையும் நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏனென்றா இந்த பாதுகாப்பு குறைப்பு தொடர்பாகத்தான் இப்போ பேசப்பட்டு வந்தது. இப்போதான் இந்த முன்னாள் ஜனாதிபதிகளுக்குரிய பாதுகாப்பு தொடர்பாக என்ன கட்டம் யோசிக்கலாம் என்று மீள்பரிசீலனை செய்கின்றார்கள். ஆகவே இனி மீண்டும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய பாதுகாப்பு என்று வருகின்ற பொழுது அதை கொஞ்சம் எப்படி இவர்கள் இந்த அரசாங்கம் அணுகப் போகுது என்பதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பாராளுமன்றத்தில் உரையாற்றின அந்த காணொலியையும் நான் அதோட நினைக்கிறேன், பார்த்து.
ග- ගරු Ramanathan ග- ගරු ගරු පාර්ලිමේන්තු මන්ත්‍රී වෛද්‍ය රාමනාഥන් අර්චුනා මහතා ඔබතුමා ගරු රෝහිණි කරුණාරත්න මන්ත්‍රීතුමිය කරුණාකර ඉඳගන්න.
Point of order ලු. Point of order අහනවා ගරු කතානායකතුමා. ගරු කතානායකතුමා, මම ස්ටෑන්ඩින් ඕඩර් එක කියවලා බලුවා. කවුරු හරි මන්ත්‍රී කෙනෙක් පොයින්ට් ඔෆ් ඕඩර් එකක් ඉල්ලුවොත් ඒක අහන්න ඔබතුමාට අයිතිය තියෙනවා. ඒ නිසා කරුණා කරලා පොයින්ට් ඔෆ් ඕඩර් එක අහන්න, නැත්නම් ස්ටෑන්ඩින් ඕඩර් එක කියවන්න.
ඔබතුමා ඔබතුමා මේ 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 සම්ප්‍රදාය ගරු ගරු අර්චුනා මන්ත්‍රීතුමා මේ සභාව මෙහෙවන්නේ මම ඔබතුමා නෙවෙයි.
දෙවෙනි එකක් තමයි දෙවෙනි එක මම මගේ මම මට අවස්ථාවක් දෙන්න කතා කරන්න. මට අවස්ථාවක් දෙන්න කතා කරන්න පොඩ්ඩක්. මම මේක තියෙන එක කියවන්නම්, දෙන්න කියවන්න.
ගරු ගරු සභානායකතුමා
Right.
ගරු කතානායකතුමනි, අපි ඔබතුමාගෙන් ඉල්ලා සිටිනවා ඔබතුමාට තේරෙනවා පොයින්ට් ඔෆ් ඕඩර් එක පාවිච්චි කරගන්න යන්නේ මොකටද නැද්ද කියන එක සම්බන්ධ.
Uh,
ඔබතුමාට ඔතොරිටි එක තියෙනවා. ඒ නිසා එතු මන්ත්‍රීතුමාගේ වරප්‍රසාද ප්‍රශ්න ඉදිරිපත් කරන්න කියන්නේ මේ සභාවේ මීට වඩා මේ විවාදය අවශ්‍ය නැහැ. දැන් එළියේ පුළුවන් විවාද කරන්න, එළියේ විවාද කරගමු.
ගරු රාමනාഥන් අර්චුනා මන්ත්‍රීතුමා
uh, thank you, sir. Um, I know you are very well stressed and
You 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 read you read what we are reading in the uh, document, right?
yes, uh, I know, sir, you are very well stressed, and I don't want to make you very stressed after this. So I would like to uh, uh, give the <laughs> things that I would like to read this. Uh, let me read this, uh, Honorable Speaker. I, Doctor Ramanathan Archuna, Member of Parliament and the leader of Independent Group seventeen, being the sole representative of my party in my parliament, in the Parliament, right to formally request an opportunity to raise a privilege issue in the House on February twenty-second, two thousand twenty-five, regarding a serious incident that poses a direct threat to my safety and security. On the night of February twelfth, two thousand twenty-five, at approximately ten twenty-five p m, while at Valamburi Hotel, I was physically assaulted by two known individuals. In the same incident, my personal legal secretary, Miz Kaushalya Narendran, was also attacked. Immediately following the attack, I reported the matter to the police via the emergency hotline one one nine and personally lodged a complaint at the Jaffna police station. The police conducted an inquiry leading to the arrest of the suspect. However, in an un- unexpected turn of events, a case was filed against me for self-defense.
Which was wrongly interpreted by authorities. Subsequently, complaint from both sides were withdrawn. This incident of grave concern as it directly impacts my right to function as a member of parliament without fear of my life. As you are very well aware, the recent murder within the courts of Mister Ganemulla Sanjeeva and the continuous killing that have occurred in the past week have high, heightened my concerns regarding every personnel, every members of security, including mine. Given the current security situation and the threat I have experienced, I respectively urge you to allow me to raise the privilege issue in the Parliament tomorrow, February twenty-second, two thousand twenty-five, and thank you for giving the opportunity after three days. In light of these circumstances, I also request that two security personnel to be assigned to me at the earliest to ensure my safety. Additionally, I kindly ask that this request to be forwarded to the Honorable Minister of Police and uh, uh, Public Security for immediate action. I appreciate your kind consideration of the request and look forward to your positive response in facilitating my right uh, to bring this urgent matter before this House. Thank you. I don't want to make you stress. Thank you.